உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் 2022 முன்னிட்டு சென்னை கலைவாணர் அரங்கில் மாற்றுத்திறனாளிகள் தயாரித்த கைவினைப் பொருட்கள், ஓவியங்கள் மற்றும் நவீன உதவி உபகரணங்கள் கண்காட்சியை முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பாக சேவை புரிந்தவர்களுக்கான மாநில விருதுகளையும் வழங்கி நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் மற்றும் மென்பொருள் திறன் பயிற்சியினையும் தொடங்கி வைத்த பின் தற்போது அவர் உரையாற்றி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அதே மாதிரி கீழே இருந்து ஏதாவது வீல் சேரில் பாதி கீழே உட்காந்தா கூட அப்படியே பெட்டில் இருந்தாலும் அவங்க இந்த மாதிரி சப்போர்ட்டை பிடிச்சிட்டு எழுந்து உட்காரலாம், சப்போர்ட்டும் வரும். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் பெட் மாதிரி வரும். இந்த மாதிரி எல்லாம் சப்போர்ட்டும் வரும். அதே மாதிரி தரையில் உட்காந்துட்டே எங்கேயாவது போகணும்னா கூட ஸ்கூட்டர் போகணும். சின்ன சின்ன அடாப்டேஷன்ஸ் போகிறாங்க. எல்லா டிசபிலிட்டிக்கும் சேர்த்து என்ன மாதிரி அவங்க பண்ணால் இந்த மாதிரி நல்லா இருக்கும்.
இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைப்புல இருக்கீங்க.
சின்ன நம்ம வீட்டிலையே எல்லாரும் பண்ணுறோம்.
விரிவான தகவல்.
தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது.
அத்தகைய நம்பிக்கையை ஒவ்வொருவருக்கும் அளித்து வருகிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
இதை முன்னிட்டு இன்றைய தினம் தமிழ்நாடு சமூக நலத்துறை சார்பில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் மாற்றுத்திறனாளிகள் தயாரித்த கைவினை.
உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் 2022 முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகள் செய்திருக்கக்கூடிய கைவினை கலை பொருட்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கு அரங்குகளில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்களை பார்வையிட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை திரையினில் பார்க்கிறோம். இன்றைய தினம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்க இருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் நலனில் அக்கறையோடு பணியாற்றிய அதிகாரிகளுக்கும் முதலமைச்சர் இன்றைய தினம் விருதுகளை வழங்க இருக்கிறார். முன்பாக அங்கு மாற்றுத்திறனாளிகள் செய்திருக்கக்கூடிய அந்த கைவினை பொருட்கள் கண்காட்சியை முதலமைச்சர் பார்வையிட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் திரையினில் பார்த்து வருகிறோம். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கி வைக்க இருக்கிறார். மென்பொருள் திறன் பயிற்சியையும் இன்றைய தினம் மாற்றுத்திறனாளிகளுக்காக தொடங்கி வைக்க இருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்காக திமுக அரசு அமைந்த பிறகு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வரக்கூடிய நிலையில் மாற்றுத்திறனாளிகளுடைய நலனை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அவர்களுடைய திறமையை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் கைவினை பொருட்கள் அங்கு செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கண்காட்சியை அவர் பார்வையிட்டு வருகிறார். விவரங்களை செய்தியாளர் சண்முகப்பிரியனிடம் கேட்கலாம். சண்முகப்பிரியன், விரிவான தகவல்.
உலக மாற்றுத்திறனாளிகள் தினமானது இன்றைய தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி தமிழ்நாடு சமூக நலத்துறையின் சார்பில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் சிறப்பு கண்காட்சியை தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். இந்த கண்காட்சியானது பல்வேறு அரங்குகளை கொண்டு மாற்றுத்திறனாளிகளுடைய கைவினைப் பொருட்கள், அவர்கள் வரைந்த ஓவியங்கள், அவர்கள் எடுத்த புகைப்படங்கள் மற்றும் நவீன அவர்கள் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக நவீன உதவி உபகரணங்கள் விற்பனை கொண்ட பல்வேறு அரங்குகளை கொண்ட கண்காட்சியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கண்காட்சியை பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளும் இலவசமாக காணும் வகையில ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு கண்காட்சியை தான் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் வந்து தொடங்கி வைத்திருக்கிறார். மேலும் தமிழ்நாடு அரசு சார்பில் ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்து பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அவர்களுக்கான சமூக நலன் மற்றும் வேலை வாய்ப்புகள் மற்றும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் மற்றும் இது போன்ற இதர தேவைகள் குறித்து பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. சமீபத்தில் கூட சென்னை மெரினா கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் ஏதுவாக பிரத்யேக நடைபாதையும் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இவ்வாறாக தமிழ்நாடு அரசால் மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்து பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தி வரக்கூடிய நிலையில்தான் தற்போது மாற்றுத்திறனாளிகள் தினத்தையொட்டி கலைவாணர் அரங்கத்தில் சிறப்பு கண்காட்சியும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வில் முதலமைச்சருடைய நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்காக சிறப்பாக சேவை புரிந்தவர்களுக்கு மாநில அளவிலான விருதுகளை வழங்க முதலமைச்சர் திட்டமிட்டிருக்கிறார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்குவது மட்டுமின்றி அவர்களுக்கான எதிர்காலம் மற்றும் வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் வகையில மென்பொருள் திறன் பயிற்சியினையும் தொடங்கி வைக்க முதலமைச்சர் திட்டமிட்டிருக்கிறார். பல்வேறு மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரில் வந்து நேரிலேயே நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் வழங்க திட்டமிட்டிருக்கிறார். இவ்வாறாக மாற்றுத்திறனாளிகளுடைய தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அரசால் இன்றைய தினம் பல்வேறு நிகழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டிருக்கின்றன. மேலும் தற்போது இந்த கண்காட்சி தொடங்கி வைக்கக்கூடிய நிகழ்வில் அமைச்சர் கீதா ஜீவன், திட்டக்குடி கணேசன், அதே போன்று துறை சார்ந்த முக்கிய அதிகாரிகள் மற்றும் ஏராளமான அமைப்பை சார்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காங்க.
இப்போ அபவுட் இந்தியா அப்படின்ற ஒரு புக் வச்சுருக்கோம். அதாவது தேசிய பறவை, கொடி அதெல்லாம் பற்றி போட்டிருக்கோம். இது நீங்கள் வந்து எப்படி கண்ணால் பார்த்து படிப்பீங்களோ அது மாதிரி நாங்கள் வந்து கையால் தொட்டு உணர்ந்து நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். இப்போ அதோட வரைபடத்தை காமிக்கிறேன். அது எப்படி நாங்கள் தொட்டு உணர்ந்து அதை எப்படி காமிக்கிறோம்னு உங்களுக்கு பாருங்கள். ஐயா, இது வந்து தேசிய கொடி. இப்போ இதில் வெவ்வேறு விதமான கலர் இது நிறங்கள் இருக்குது. இது வந்து குங்கும கலர், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும்னா சாஃப்ரான். அப்புறம் நடுவில் அசோக சக்கரம், அப்புறம் ஒயிட் அண்ட் ப்ளூ கலரில் இருக்குது.
இது இந்த நிறங்கள்லாம் எங்கள் அம்மா அப்பாட்ட வந்து நான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து இங்கே வந்து க்ரீன் கலர் இருக்குது. அது மாதிரி நேஷ்னல் பேர்டு, தேசிய பறவை சார் ஐயா, அது வந்து மயில். இது வந்து மூக்கு, இது தலை, இது வந்து காடு, இது வந்து தோகை. இது மாதிரி நாங்கள் தொட்டு பார்த்து எப்படி உணர்வோமோ அது மாதிரி நாங்கள் தெரிஞ்சுப்போம்.
சரி தம்பி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். உட்காந்துரு உட்காந்துரு உட்காந்துரு.
வணக்கம் ஐயா. என் பெயர் சங்கர்.
சொல்லு.
என் பெயர் சங்கர். நான் வந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணி காட்ட போகிறேன்னா, இப்போது கணினி மூலமாக நாங்கள் வந்து எப்படி எங்கள் பாடத்தை எங்கள் பாட புத்தகத்தை வந்து நாங்கள் எப்படி படிக்கிறோம், எப்படி வந்து நாங்கள் இதில் எழுதுகிறோன்றது வந்து நான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நான் எழுதுறது என்ன பண்ணுறேன்னா, இந்த மானிட்டர் மூலயமா என்ன இருக்குன்றது வந்து நீங்கள் வந்து கண்ணால் பார்த்து நீங்கள் படிக்கிற மாதிரி நான் வந்து இந்த திரை வாசிப்பது வந்து எங்கே இது பண்ணுறேன்.
Taskbar.
இந்த மாதிரி பேசுதில்ல, இது இங்கே டாஸ்க் பார் அப்படின்னா இங்கே வந்து இங்கே போட்டிருக்கோம். ஆனால் டாஸ்க் பார் இந்த திரை திரை சொல்கிறதுனால அந்த வாய்ஸ் நம்ம காதால் கேட்டு உணரணும். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா தமிழ் டைப்பிங் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு வேர்டு ஓப்பன் பண்ணுறேன்.
M. Start window, search window. Word, new grouping, featured list, blank document alt.
Tamil கேட்குறேன்.
Document page 1, blank, blank.
இப்போது இது வந்துச்சு. இப்போ நான் வந்து தமிழ் மாற்றிக்கிறேன்.
English, English, Unite, Tamil, India, Tamil, doc.
இப்போது தமிழுக்கு வந்து இப்போ நான் தமிழை வந்து டைப் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள் சார்.
சரி, வாழ்த்துக்கள் தம்பி. Right right, super.
டைப்பிங் வந்து.
Tamil A.
சகாயத்தான்னு சொல்லிட்டு புது கருவிங்க ஐயா. நம்ம டாய்லெட் போனதுக்கப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக வாஷ் பண்ணுறதுக்காக புதுசாக கருவி கண்டுபிடிச்சிருக்கோங்க. கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேங்க ஐயா.
ஸ்டார்ட் அப்லேருந்து எம்எஸ்எம்இ.
சரி
Sir, Awaaz communication device sir. நம்ம கவர்மெண்ட் மூலியமாக
வணக்கம் சார், என் பெயர் பிரகலாத்.
அவர் பேசுகிறார். அவர் கவர்மெண்ட் மூலியமாக ஃபண்டிங்கில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. கம்யூனிகேஷனுக்கும் லேர்ன் பண்ண வச்சுக்கோங்க. ஆட்டிசம், செரிப்ரல் பால்சி அந்த பசங்களுக்கும்.
சார், உங்களுடைய அரசு அளித்த இந்த ஆவாஸ் என்னும் கருவி என்னுடைய படிப்பிற்கும் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதற்கும் மிகவும் உதவியாக உள்ளது. மிக்க நன்றி sir.
thank you thank you thank you.
Document, document, 1 word, document, page 1 blank. Microsoft Word, O, Alt plus L, Word,
Chennai Kalaivanar அரங்கத்தில் மாற்றுத்திறனாளிகளால் செய்யப்பட்ட கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை முதலமைச்சர் பார்வையிட்டார். ஆர்வமுடன் பார்வையிட்டு அது குறித்து அவர்களிடம் அவர் விளக்கங்களையும் கேட்டறிந்தார். தொடர்ந்து தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், முன்பா சொல்லியிருந்தீங்க மென்பொருள் திறன் பயிற்சியையும் முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதன் சிறப்பு நோக்கம் என்ன?
மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழ்நாடு அரசு துறைகள்ல வேலை வாய்ப்புகள் என்ற இடஒதுக்கீட்டை 4% உயர்த்தி சமீபத்தில் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டிருந்தது. அது மட்டுமில்லாமல் மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதார மேம்பாடு கருதி பல்வேறு புதிய திட்டங்களும் வேலைவாய்ப்பு முகாம்களும் வேலைவாய்ப்புகளுக்கான வாய்ப்புகளும் தமிழ்நாடு அரசால் ஏற்படுத்தி.
முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் அரசு கருணை வடிவான அரசு என்பதற்கு ஏற்றாற்போல் மாற்றுத்திறனாளிகளை மனதில் ஏந்தி வந்து கொண்டுள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.